அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆனன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் அருள் நம் அனைவர் மீதும் பொழியட்டும். இன்று நாம் அல்லாஹ்வின் படைப்புகளில் ஒன்றான நம் வீடுகளில் பெரிய ஐஸ்வர்யத்தையும் பரக்கத்தையும் அருள்வளம் கொண்டு வரும் ஒரு உயிரினத்தைப் பற்றி பேசப்போகிறோம். பல சமயங்களில் நாம் அதன் மகத்துவத்தை அறியாமல் இருக்கிறோமானால் நிறைய நற்குணங்கள் கொண்ட ஒரு பறவையைப் பற்றி. அதுதான் வெள்ளை சேவல். இங்கு முன்னம் முன்னோர்கள் வீடுகளில் கோழி வளர்ப்பது ஒரு சாதாரண காட்சியாக இருந்தது. ஆனால் இன்றைய காலத்தில் பலர் அதிலிருந்து விலகி நிற்கின்றனர். ஆனால் ஒரு வெள்ளை சேவல் வீட்டில் இருந்தால் அதன் பரக்கத் எவ்வளவு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஒரு வீட்டில் வெள்ளை சேவல் இருந்தால் அந்த வீட்டிலோ அதன் அக்கம் பக்கத்திலோ சபிக்கப்பட்ட ஷைத்தான் நெருங்க மாட்டான் என்று மகான்கள் கற்பிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பாதுகாப்பு! நமக்கும் நம் குடும்பத்திற்கும் ஈமானுக்கும் நம்பிக்கை சமாதானத்திற்கும் மிகப்பெரிய எதிரியான ஷைத்தானிடமிருந்து ஒரு காவல். என் என் ஏன் இந்த சேவலுக்கு இவ்வளவு மகத்துவம் கிடைத்தது? அதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, அது அதிகமாக திக்ரு, இறை நினைவு செய்யும் ஒரு உயிரினம். அல்லாவை நினைவு கூர்வதில் அது முன்னணியில் உள்ளது. குறிப்பாக நள்ளிரவு கடந்து உலகம் முழுவதும் உறங்கும் நேரத்தில் இந்த சேவல் எழுந்து அல்லாஹுவுக்கு திக்ரு செய்து கொண்டிருக்கும். அதிகமாக திக்ரு செய்வது என்பது நபிமார்களின் குணம், அல்லாஹுவின் பிரியமான அடியார்களின் சுபாவம். ஒரு வாயில்லா ஜீவனான கோழிக்கு அந்த சுபாவம் இருந்தால் அஸ்ரஃபுல் ஹல்க், படைப்புகளில் சிறந்த மனிதன் எவ்வளவு திக்ரு உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று யோசித்துப் பாருங்கள். இரண்டாவது குணம் அதன் வீரமாகும். ஒரு சேவல் தன் இடத்தை மற்றொருவருக்கு விட்டுக் கொடுக்க தயாராகாது. அது தன் கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தையும் தன் பெட்டை கோழிகளையும் எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க எந்த எல்லை வரையிலும் போராடும். இது நமக்கொரு பாடம். நமது நம்பிக்கையையும் நமது குடும்பத்தையும் பாதுகாப்பதில் நாம் வீரம் காட்ட வேண்டும். என் என் அதேபோல் அதன் தாராள மனப்பான்மையும் பாதுகாப்பு மனோபாவமும் குறிப்பிடத்தக்கவை. தனக்கு கிடைக்கும் உணவை கூட தன் இணையான பெட்டை கோழிக்கு ஒதுக்கி வைக்கும் சுபாவம் அதனிடம் உண்டு. சொந்த காரியத்தை பார்க்காமல் மற்றவர்களை பராமரித்து பாதுகாக்கும் ஒரு பெரிய முன்மாதிரியை அது காட்டுகிறது. என் என் சேவலின் மற்றொரு சிறப்பாக மகான்கள் குறிப்பிடுவது அதன் கண் உறங்கினாலும் மனம் விழித்திருக்கும் என்பதாகும். இதுவும் நபிமார்களின் ஒரு குணமாகும். எப்போதும் ஒரு ஜாக்கிரதை, ஒரு விழிப்புணர்வு, அல்லாஹுவை பற்றிய நினைவிலிருந்து முழுமையாக விலகாத ஒரு நிலை. இந்த குணங்கள் அனைத்தும் சேர்ந்திருப்பதால்தான் சேவல் ஒரு சாதாரண பறவையாக இல்லாமல் மாறுகிறது. என் என் புனித குரானில் பெயர் குறிப்பிடப்பட்ட மகான் லுக்மானுல் ஹகீம் அவர்கள் தன் மகனுக்கு வழங்கிய உபதேசங்களில் ஒன்று இவ்வாறானது: என் பிரியமான மகனே, நீ சேவலை விட மோசமாகிவிடாதே. அது நள்ளிரவில் எழுந்து அல்லாஹுவை நினைக்கும்போது நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயா? பாருங்கள், ஒரு கோழியை முன்வைத்து எவ்வளவு பெரிய தத்துவத்தை அவர் மகனுக்கு கற்பிக்கிறார்.
ஃபஜ்ரு காலை தொழுகைக்கு கூட எழும்ப சோம்பல்படும் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு உபதேசம் இது.
இனி நாம் ஹதீஸ்களை பார்ப்போம். நமது பிரியமான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேவலை பற்றி நிறைய விடயங்களை கற்பித்துள்ளார்கள். அவர்கள் கூறினார்கள், சேவல் கூவுவதை நீங்கள் கேட்டால் அல்லாஹ்விடம் அவனது அருளை கேளுங்கள், ஏனென்றால் அது ஒரு மலக்கை, வானவரை கண்டே கூவுகிறது. சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹின் ரஹமத்தின் மலக்குகள் இறங்கி வரும்போது அதை பார்க்கவும் அதற்கேற்ப சப்தமிடவும் ஒரு கோழிக்கு முடிகிறது. அந்த நேரத்தில் நாம் பிரார்த்தனை செய்தால், இஸ்திக்ஃபார் செய்தால் அதற்கு பதில் கிடக்க அதிக சாத்தியமுள்ள நேரம் அது என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். மற்றொரு ஹதீஸில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கராராக நமக்கு ஒரு விஷயத்தை கற்பித்தார்கள். நீங்கள் சேவலை திட்டாதீர்கள், லா தசுப்புத் தீக், ஏனென்றால் அது உங்களை தொழுகைக்காக எழுப்பிவிடுகிறது. ஃபஜ்ரு தொழுகைக்கு, சுபுகுக்கு நம்மை எழுப்புவதில் கோழியின் பங்கு எவ்வளவு பெரியது என்று பழைய தலைமுறைக்கு நன்றாக தெரியும். அலாரம் இல்லாத காலத்தில் இயற்கையின் அந்த அலாரமாக சேவல்கள் இருந்தன. அல்லாஹின் வணக்கத்திற்கு உதவும் ஒரு உயிரினத்தை சபிக்கவோ திட்டவோ கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை கற்பிக்கிறார்கள். அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸில் இவ்வாறு காணப்படுகிறது: எனக்கும் ஜிப்ரீலுக்கும் இடையிலான தொடர்பு வெள்ளை சேவலாகும். இதன் உள்ளார்ந்த அர்த்தங்கள் மிகவும் பெரியவை. அது அந்த சேவலின் மகத்துவத்தையும் அதன் உயர்ந்த இடத்தையுமே சுட்டிக்காட்டுகிறது.
பிரியமானவர்களே, இவ்வளவு மகத்துவங்களும் குணங்களும் உள்ள ஒரு உயிரினத்தை நமது வீடுகளில் வளர்ப்பது எவ்வளவு பெரிய பரக்கத்தாகியிருக்கும். ஷைத்தானிடமிருந்து காவல், திக்ரில் நகத்துவம், தொழுகைக்கான நினைவூட்டல், அல்லாஹுவின் மலக்குகளின் வருகையை அறிவித்தல் என எண்ணற்ற நன்மைகள் அதனால் கிடைக்கின்றன. ஆகையால் நமது வீடுகளில் ஒரு சேவலை, குறிப்பாக ஒரு வெள்ளை சேவலை வளர்க்க அனைவரும் முயற்சி செய்யுங்கள். அது இல்லாதவர்கள் அதை கவனியுங்கள். அது பெரிய பரக்கத், ஐஸ்வர்யம். இந்த அறிவு வெறுமனே கேட்டுச் செல்வதற்காக அல்ல, நாம் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். இந்த மதிப்புமிக்க தகவலை நமது நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் கொண்டு சேர்ப்போம். அல்லாஹு தாலா அவனது தீனை, மார்க்கத்தை சரியான ரூபத்தில் புரிந்து கொள்ளவும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவும் நமக்கெல்லாவருக்கும் தௌஃபீக், நல்வாய்ப்பு நல்கி அனுகிரகிக்குமாறாகட்டு. ஆமீன்.